Veera serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ராமச்சந்திரன் வீராக்கு பார்த்துருக்கிற மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அப்படியெல்லாம் வரதட்சணை கேட்டதுன்னு நினச்சி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம வீரா அந்த வீட்டுக்கு வாழ போனால் சந்தோஷமாக வாழ்வாளா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்க கண்மணி இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் வீரா வந்துட்டு ரொம்ப டென்ஷனாக வந்து வீட்டுக்கு போகிறாங்க. உள்ளே போனதுமே ஹேண்ட்பேக்கை தூக்கி அடிக்கிறாங்க. அப்போ அவங்க அம்மா பார்த்துட்டு என்னடி என்னாச்சு, ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்க, இல்லை நான் தெரியாமல் தான் கேட்குறேன், நான் வந்து உங்களை கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லி கேட்டேனா, என்னை ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சுட்டு என்னை எதுக்காக நீங்கள் எல்லாரும் சேர்ந்து இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க, என்னடி என்ன ஆச்சு சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. நான் இனிமேல் கடைக்கு வேலைக்கு போகக்கூடாதான், நைட்டில் ஆட்டோ ஓட்டக்கூடாதான். கண்மணி ராகவன் மாமாவுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கா. அவர் என்கிட்ட வந்து கடையில் இதை சொல்கிறாரு. எனக்கு எவ்வளோ அசிங்கமாக இருக்குது தெரியுமா? இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன், அவ யார் இதெல்லாம் சொல்கிறதுக்கு, அவ எதுக்காக என்ன கண்ட்ரோல் பண்ணுறா, அவ சொல்கிற மாதிரி தான் நான் நடந்துக்கணுமா? இதே நான் அவளோட லைஃப்பை நான் கண்ட்ரோல் பண்ணா அவ சும்மா இருப்பாளா? எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கா? இங்கே பாருங்க, இந்த மாதிரிலாம் என்னை இங்கே போகக்கூடாது அங்கே போகக்கூடாதுன்னுலாம் சொல்கிற வேலை வச்சுக்காதீங்க. மீறி அப்படி சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த கல்யாணமும் வேண்டாம் எதுவும் வேண்டான்னு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன், தெரிஞ்சுக்கோங்க. நான் வேலைக்கு போவேன், ஆட்டோ ஓட்டுவேன், இதுக்கெல்லாம் ஓகேன்னா பாருங்க, இல்லைன்னா நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப கோவமாக சொல்கிறாங்க. அதை கேட்டு அவங்க அம்மா வந்துட்டு, ஏய் ஏன்டி இப்படி கோவப்படுற, கண்மணி சொல்லியிருக்கானா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஏதாவது சொல்லியிருக்கலாம், நிச்சயமான பொண்ணு வெளியில போகக்கூடாது, வெளியில போய் ஏதாவது ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் கஷ்டம் தானே, அதனால கூட கண்மணி அப்படி சொல்லியிருக்கலாண்டி அப்படின்னு சொல்ல, என்னம்மா நீ இவ்வளோ நாளும் நான் போயிட்டு வந்துட்டு தானே இருக்கேன், எனக்கு ஏதாவது ஆச்சா, நான் எப்படி போறேனோ அதே மாதிரி தானே வரேன், எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, இப்போ மட்டும் ஏன்னு கேட்குறேன் நான், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்னை டார்ச்சர் பண்ணுறீங்க பாருங்க, இல்லைன்னா நான் மொத்தமாக எங்கேயாவது போயிடுறேன், நீங்கள் நிம்மதியாக இருங்க அப்படின்னு ரொம்ப கோவமாக வந்துட்டு போயிட்டு ரூம்குள்ளே போயிட்டு கதவை சாத்திட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் மாறன் வந்துட்டு வீட்டுக்கு போவாங்க. இப்போ வள்ளி மாறன் கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னடா சீக்கிரமாக வந்துட்டு வீரா வந்து கடைக்கு வரலையா அப்படின்னு கேட்க, எங்க அத்தை இனிமே அவ கடைக்கே வரமாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்க, ஆமாம் அண்ணி தான் ராகவனுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்காங்க, வீரா இனிமே கடைக்கு வர வேண்டாமா, ஆட்டோவும் ஓட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அதனால இனிமே வரமாட்டா அப்படின்னு சொன்னதுமே அதை கேட்டு வள்ளி வந்துட்டு, ஏண்டா நீ வீராவை பற்றி புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதானா, அவங்க அக்கா கல்யாணத்திலே அவ எப்படி தைரியமாக எல்லாத்தையும் போராடி ஜெயிச்சா, இப்போ கடைக்கு போக வேண்டான்னு சொன்னா அவ விட்டுருவாளா என்ன அப்படின்னு சொல்ல, அப்படியே சொல்றத அப்படின்னு கேட்க, ஆமா போக வேண்டான்னு சொன்னா அவ வராம விட்டுருவாளா, அவ கண்டிப்பா கடைக்கு வருவா, அவங்க அக்கா சொன்னதெல்லாம் அதெல்லாம் பெருசாவே எடுத்துக்க மாட்டா, நீ வேணா பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, என்னவோ போ, அவளை பார்க்காம இனிமே நான் எப்படி இருக்க போறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கும்போது வீரா வீட்டுக்கு வராங்க. இப்போ கூட பாரு அவளை பார்க்குற மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லும்போது வள்ளி வந்துட்டு, டேய் உண்மையாவே அவதாண்டா வந்திருக்கா அப்படின்னு சொல்றாங்க.
வீரா வந்த உடனே வள்ளி பயங்கரமாக வீராவை கவனிக்கிறாங்க. வீரா, இந்த சுடிதார் ரொம்ப அழகாக இருக்கு, நீ நடித்த ஆடு பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப சூப்பராக இருக்கீங்க, உங்கள் ஜோடி பொருத்தம் ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா நடிச்சிருக்கீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் நடித்ததுனால தான் ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்லாம் சொல்லும்போது அப்போ வீரா வந்துட்டு வேற யார் கூட பண்ணியிருந்தாலும் நல்லா தான் இருந்திருக்கும், நானும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு நடித்தேன் அப்படின்லாம் வந்து மாறனை வெறுப்பேற்றுறதுக்காக சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது என்ன வேலையை வந்து என்ன விஷயம் அப்படின்லாம் கேட்க, இல்லை கண்மணியை பார்க்கணும், அதான் பெர்மிஷன் போட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது கண்மணி அங்கே வராங்க. அப்போது வீரா வந்துட்டு சரிம்மா நீ பேச, நாங்கள் போகிறோம் அப்படின்னு வள்ளியும் மாறனும் சொல்ல, அப்போது வீரா வந்துட்டு இல்லை நாங்கள் தனியாக பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீரா கண்மணி கூட்டிட்டு மேலே போகிறாங்க. இவங்க இங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. மேலே போயிட்டு வீரா பயங்கர கோவமாக கண்மணி கிட்ட வந்து பேசுகிறாங்க. இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன், என்ன நினச்சிட்டு இருக்க நீ, என்ன வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிற, இல்லை நைட்டில் ஆட்டோ ஓட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்களாமே, என்ன கல்யாணத்துக்கு முன்னாடியே கண்டிஷன் போடுறாங்களா, அன்றைக்கி நான் எல்லார் முன்னாடியும் இதை தானே சொன்னேன் நான், அதுக்கு எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டு இப்போ வந்து மாற்றி பேசுகிறாங்க, இல்லை அவங்களோட பேச்சு நடவடிக்கை எதுவுமே சரியில்லை, முதல்ல ஒன்று சொல்கிறாங்க அப்புறம் வேறு மாதிரி பேசுகிறாங்க, இதெல்லாம் சரி வராது, இந்த முதல்ல இந்த கல்யாணத்தை நிறுத்திடு, நான் என்ன சும்மா வந்து டைம் பாஸ்க்கு வேலைக்கு போயிட்டுருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கியா, நம்ம குடும்பத்தோட நிலைமை என்னன்னு உனக்கு தெரியும்ல, இப்போ வந்து வேலைக்கு போகக்கூடாது ஆட்டோ ஓட்டக்கூடாதுன்னு சொன்னால் எப்படி இது, இந்த கல்யாணம் சரி வராது, முதல்ல இந்த கல்யாணத்தை நிறுத்து, நான் நீ சொல்றியா இல்லை நான் போயிட்டு அவர்கிட்ட ராமச்சந்திரன் சார்கிட்ட பேசட்டுமா அப்படின்னா சொல்லும்போது அப்போது கண்மணி வந்து யோசிக்கிறாங்க, ஐயோ கொஞ்சம் ஓவராக போயிட்டோமோ, இவ மாறன் கூட பேசக்கூடாதுன்றதுக்காக நாம் அப்படி பிளான் பண்ணா இது ரொம்ப ஓவராக போயிடும் போல இருக்கே அப்படின்னு கண்மணி யோசிச்சுக்கிட்டு என்னடி சொல்கிற அப்படின்னு கேட்க, அப்போ வீரா வந்துட்டு இல்லை இந்த கல்யாணம் வேண்டாம், இதோட எல்லாத்தையுமே நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கண்மணி வந்துட்டு உடனே சரி நாம் கொஞ்சம் அடங்கி தான் போகணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு வீரா வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க. வீரா எதுக்காக இப்படி நீ கோவப்படுற, அதுக்காக கல்யாணத்தை நிறுத்த சொல்லி சொல்லலாமா, இப்போ என்ன நீ வேலைக்கு போகணும் ஆட்டோ ஓட்டணும் அவ்வளோதானே, நீ ஓட்டு, வேலைக்கும் போ, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு நைஸாக வந்து நழுவிடுறாங்க. இப்போ வீரா வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க. வீராவும் கொஞ்சம் வந்து கோவப்படாமல் பேசுவாங்க. கீழே வந்துட்டு வள்ளியும் மாறனும் என்ன இது இவ்வளோ நேரம் ஆச்சு என்னதான் பண்ணுறாங்க அப்படின்னு கீழே யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராமச்சந்திரன் தனியாக ஒரு இடத்துல நின்றுட்டு ராகவனுக்கு கால் பண்ணி வர சொல்லி சொல்லியிருப்பாங்க. ராகவனும் அங்கே போகிறாங்க. அப்போது ராமச்சந்திரன் ராகவன் கிட்ட, ராகவா அவசரமாக வந்து ஒரு 1 கோடி தேவைப்படுது, நீ வந்துட்டு நம்ம கரண்ட் அக்கௌண்ட்லேருந்து யார் யார் அக்கௌண்ட்டுக்கெலாம் அனுப்ப முடியுமோ அனுப்பி கேஷாக வந்து வித்ட்ரா பண்ணி வச்சுக்கோ அப்படின்னு சொல்ல, அப்போது ராகவன் வந்துட்டு என்னப்பா நம்ம வழக்கமாக ஆன்லைன் டிரான்சாக்ஷன் தானே பண்ணுவோம், இப்போ எதுக்காக கேஷாக கேட்குறீங்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்க, சாச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ நான் சொன்ன மாதிரி பண்ணு, நான் மற்றதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல ராகவன் அப்பா எதுக்காக இப்படி சொல்கிறாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு கண்மணி வந்துட்டு ராஜேஷோட அம்மா கிட்ட வந்து பேசியிருப்பாங்க. அப்போது கண்டிப்பாக இந்த பணத்தை அவரால் ரெடி பண்ணவே முடியாது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு கால் பண்ணி நான் சொன்ன மாதிரி கேட்டிங்களா அப்படின்னு கேட்க அவங்களும் வந்துட்டு நீ சொன்ன மாதிரி அவர்கிட்ட வந்து அந்த பணத்தை கேட்டுட்டோமா, அவரை கொஞ்சம் மட்டம் தட்டி பேச வேண்டியதானே அப்படின்னு கண்மணி சொல்கிறாங்க. அதுக்கு அவர் வந்துட்டு என்ன இருந்தாலும் பெரிய மனுஷம்மா, அவர்கிட்ட போய் அப்படிலாம் பேச முடியுமா அப்படின்னு சொல்ல, பேசணும், பணம் வருதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா, அடுத்த முறை வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ராமச்சந்திரன் நல்லா மாட்டிட்டு முழிக்க போகிறாரு. என்னதான் கடை வச்சிருந்தாலும் ஒரே நேரத்தில் இந்த இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை வந்து ரெடி பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு கண்மணி சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. இப்படி எல்லாம் போயிட்டுருக்க வீரா வந்துட்டு வீட்டுக்கு கிளம்புறான் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போது வள்ளி வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, கண்மணி வந்து தனியெல்லாம் போக வேண்டாம், ஆட்டோலாம் போக வேண்டாம், மாறன் வந்து உன்னை ட்ராப் பண்ணுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கண்மணி அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்ல, அப்போ வள்ளி வந்துட்டு என்ன நீ புரியாமல் பேசுகிற, ஒரே வீட்டில் வந்து ரெண்டு கல்யாணம் அடுத்தடுத்து நடக்க போகுதுன்னா இந்த ஊர்கண்ணெல்லாம் வந்து சும்மா இருக்காது, அதனால் வந்துட்டு தனியெல்லாம் போக வேண்டாம், ஆட்டோலலாம் போக வேண்டாம், நாடு கெட்டு கிடக்கு, அதனால் வந்துட்டு மாறனே வந்து கூட்டிகிட்டு போவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வீரா வந்து மாறன் கூட போக சொல்லி சொல்கிறாங்க. வள்ளி அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. வீரா வந்துட்டு மாறன் வண்டியில் ஏறி உட்காரும்போது பார்த்து போ, மாறனை நல்லா பிடிச்சிக்கோ அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மாறன் வந்துட்டு நீ செம்ம கேடியாத்தா அப்படின்னு வந்து மாறன் வந்து சிரிச்சிட்டு இருப்பாங்க. வண்டியில் போயிட்டு இருக்கும்போது வந்துட்டு மாறன் வந்து வீராவே பார்த்துட்டு இருப்பாங்க. அதை பார்த்த வீரா வந்துட்டு பாதியிலே வந்து வண்டி நிறுத்த சொல்லி இறங்கிடுறாங்க. நான் ஆட்டோ பிடிச்சி போகிறேன் அப்படின்னு சொல்ல, இப்போ என்ன நான் வண்டி ஒழுங்காக தானே ஓட்டிட்டு வந்தேன், நான் ஸ்பீட் பிரேக்கில் விட்டேனா இல்லை பிரேக் போட்டேனா, ஒழுங்காக தானே போயிட்டு இருந்தேன், எதுக்காக நீ இப்போ இறங்குன அப்படின்னு கேட்க, இல்லை உன் பேச்சு நடவடிக்கை எதுவுமே சரியில்லை, உன்கிட்ட வந்து கொஞ்சம் இடம் கொடுத்தா போதும், ரொம்ப ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிற, வேண்டாம், நீ நானும் தனியாக தனியாக இருக்கிறது தான் நல்லது, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து பாட்டுக்கு நடந்து வந்துட்டு இருக்காங்க. இப்போ என்ன நீ கொஞ்சம் கூட என்னை புரிஞ்சிக்கவே மாட்டியா, என் மனசை புரிஞ்சிக்க மாட்டியா அப்படின்லாம் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக நடந்து வந்துட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.